காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே, காமகோடி குருவே, காமகோடி குருவே.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். அனுஷத்தின் அனுகிரகம் நிகழ்ச்சியிலே நாள்தோறும் மகா பெரியவர் வாயிலாக பற்பல செய்திகளை நுட்பமாக சிந்தித்து வருகிறோம். அந்த வகையில் நேற்று ஆசிரியருடைய கடமை அப்படிங்கிற தலைப்பில் ஒரு ஆசிரியருடைய பணி எப்படிப்பட்டது, அவர் எப்படிப்பட்டவராக இருக்க வேண்டும் என்பதை பார்த்தோம். இன்றைக்கு இறை வணக்கம், அதாவது கடவுளை துதி செய்வது, அது குறித்து பெரியவருடைய கருத்தை நாம் சிறிது சிந்திக்க இருக்கிறோம். கடவுள் வணக்கம், கடவுள் என்று சொல்லும் பொழுதே அவர் இருக்கிறாரா இல்லையா அப்படின்ற ஒரு கேள்வி. அதை தொட்டு ஆத்திகம் நாத்திகம் இதெல்லாம் நம் நினைவுக்கு வருகிறது. இன்னமும் ஒரு படி மேலே போய் கடவுளை பார்த்தவர்கள் இருக்கிறார்களா? இதுவரையில் ஒருவர் கூட பார்த்ததில்லை. அப்ப பார்த்திராத ஒன்று இல்லாதது தானே, இல்லாத ஒன்றை பற்றி எதற்கு சிந்திக்க வேண்டும்? இப்படி கடவுள் என்று சொன்ன மாத்திரத்தில் பலவிதமான சிந்தனைகள், அப்படி பலவிதமான சிந்தனைகளை தரக்கூடிய இறைவனை வணங்குவது அப்படிங்கிறத குறித்து தான் பெரியவர் அவர்கள் கருத்தை சொல்லியிருக்கிறார். எப்படி ஆரம்பிக்கிறார்னா, இறை வணக்கம் ஒருவனுக்கு மிக முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு அதை எதோடு ஒப்பிடுகிறார்னா, குரு வணக்கத்திற்கு பிறகு மிக பெரியது எதுன்னா அதுதான். நேற்று தான் குருவாகிய ஆசிரியர்கள் அவர்கள் எப்படி இருக்கணும், அவர்களுடைய பெருமை எப்படிப்பட்டதுங்கிறத பார்த்தோம். அதனால இன்னைக்கு அதற்கு தொடர்புடைய குருவுக்கு அடுத்த நிலையில இருக்கக்கூடிய இறை, அந்த இறையை வணங்குவது அப்படிங்கிறத தொட்டு அவர் சொல்றார். ஏன் வணங்கணும் தெரியுமா? வணங்கும் போது இப்படித்தான் வணங்கணும் அப்படின்றது மட்டுமல்ல, ஏன் வணங்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்கு. போன ஜென்மத்தில் வணங்காததற்கும் இந்த ஜென்மத்தில் வணங்க மறந்து போனால் அதற்கும் அப்படின்னு சேர்த்து ரெண்டையும் சேர்த்து கொண்டுதான் ஒவ்வொரு முறையும் வணங்கணுமா. ஒவ்வொரு முறை கடவுளை வணங்கும் போதும் இதை ஞாபகம் வச்சுக்கணுமா. போன ஜென்மத்தில் நான் உன்னை கும்பிட்டேனோ இல்லையோ, உன்னை வணங்கினேனோ இல்லையோ, இந்த ஜென்மத்தில் கூட நான் சில நேரங்களில் மறந்திருப்பேன். ஆக அதையெல்லாம் கணக்கில் எடுத்துக்கோ, எல்லாவற்றுக்கும் சேர்த்துத்தான் இப்பொழுது நான் உன்னை வணங்குகிறேன் அப்படின்னு சொல்லி வணங்கணும். இப்படி சொல்லும் பொழுது உடனே ஒரு கேள்வி வரும். அது என்ன? போன ஜென்மத்தில் வணங்காதது எப்படி தெரியும்?
போன ஜென்மம்னே ஒன்று இருந்துதானே தெரியாதப்போ அங்கே நம்ம சாமி கும்பிடல அப்படிங்கிறது எப்படி தெரியும் அப்படின்னும் பொழுது அதற்கு பதில் சொல்றார், நாம் அவனை வணங்கி இருந்தால் திரும்ப பிறந்திருக்கவே மாட்டோம், அவனை சென்று சேர்ந்திருப்போம். எப்ப நாம் கடை தேராமல் மறுபிறவி எடுத்து விட்டோமோ இதுவே சாட்சி. நாம் இப்ப பிறந்திருக்கோம்னாலே போன ஜென்மத்துல ஒழுங்கா இறை வழிபாடு செய்யல, இறை சிந்தனை நமக்குள்ள இல்லை, நமக்கு கிடைத்த பிறப்பை நாம் சரியாக பயன்படுத்தி கொள்ளவில்லை. ஆக இதுவே சாட்சி. அடுத்தது, இந்த ஜென்மத்தில் வணங்க மறந்து போவது எதனால்? இந்த ஜென்மத்திலேயே நான் வணங்க சில நேரத்துல மறந்துட்டேன்னு சொல்றேன் இல்லையா, அதுக்கு காரணம் சொல்றாரு. இந்த ஜென்மத்தில் வணங்க மறந்து போவது எதனால் அப்படின்னும் பொழுது சொல்றார், வாழ்க்கை அழுத்தம் காரணம். எவ்வளவோ பிரச்சனைகள், அந்த பிரச்சனைகளுக்கு பதில் சொல்வதற்கே நேரம் சரியா இருக்கு. வாழ்க்கை ஒரு பெரிய போராட்டமா இருக்கு. பசி, பட்டினி, வேலை, இப்படி நிறைய நாம் வயிற்றுப்பாட்டின் நிமித்தம் சிக்கி கொண்டிருக்கிறோம். சோத்துக்கே இல்லை, இதுல என்னத்தை நான் போய் சாமி கிட்ட போய் என்னத்தை கேட்கறது? உடம்புல தெம்பு இருந்தா தானே நடந்து போறதுக்கே, மனசுல சந்தோஷம் இருந்தா தானே கடவுளை வணங்க முடியும். பசியும் பட்டினியுமா இருக்கும்போது என்னத்தை முதல்ல இதை எப்படி ஜெயிக்கிறதுன்னு தானே தோணும். இதைத்தான் அவர் குறிப்பிடுகிறார். வாழ்க்கையில் அழுத்தம் நமக்குள்ளே ஏற்படும் பொழுது நாம் கடவுளை மறந்து விடுகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து சொல்றார், வணங்கும் போது கீழே விழுந்து வணங்குவது ஏன் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கிறார். அப்படி கீழே விழுந்து வணங்குவதற்கு என்ன பேர் தெரியுமா? தெண்டனிட்டு வணங்குதல் அப்படின்னு பேரு. தெண்டன் அப்படின்னு சொன்னா கழி, ஒரு குச்சி, ஒரு கோல். ஒரு கோலை நாம் இப்படி பிடிச்சிருக்கணும். பிடிச்சிருக்கும் போது தான் அது கீழே விழாம நம்ம கையில இருக்கும். விட்டுட்டோன்னு வச்சுக்கோங்க, பொத்துன்னு கீழே விழுந்துடும். நாமும் நான் தான் இயங்குறேன், எல்லாம் என்னால தான் நடக்கிறது அப்படின்னு நினைக்கிற வரையில் நாம் என்ன பண்றோம்? அந்த கோலை பிடித்து கொண்டிருப்பதை போல நம்மை பிடித்து கொண்டிருக்கிறோம். உன்னாலேயே இயங்குகிறேன், என் வசம் எதுவும் இல்லை அப்படின்னும் போது இந்த நான் அப்படிங்கிற பிடி விட்டு விடுகிறது. அப்ப என்ன ஆறும்? கீழே விழுந்துடுறோம், விழுந்து வணங்குகிறோம். அப்ப கீழே விழுந்து வணங்குறதுக்கு அர்த்தம் என்னன்னா, என்கிட்ட எதுவும் இல்லை, எல்லாம் உன்னால் தான் அப்படிங்கிறத உணர்ந்தவர்கள் செய்கிற செயல் அது. உன்னாலேயே இயங்குகிறேன் என்பதற்கே கீழே விழுந்து வணங்குகிறோம். இதனால் நான் என்கின்ற அகந்தை நீங்கி நமக்குள்ளே தெளிவு பிறக்கிறது.
அது மட்டுமல்ல, என்னை உன்னிடம் ஒப்படைத்து விட்டேன் என்பதனுடைய அடையாளமும் கூட கீழே விழுந்து வணங்குறது அப்படிங்கிறது. அதனாலதான் அதற்கு பெயர் தண்டனிடுதல் அப்படின்னு பேரு. இதுக்கு பிறகுதான் இறைவனுக்கு அர்ச்சனை, இதற்கு பிறகுதான் அபிஷேகம் எல்லாம். இந்த அர்ச்சனை அபிஷேகத்துல நட்சத்திரம் பேர் சொல்வோம். அது அந்த நட்சத்திர தெய்வத்தோடு சம்பந்தம் ஏற்படுத்தி கொடுக்கிறது. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒரு தெய்வம் இருக்கு. நாம் இந்த தெய்வத்துக்கிட்ட அந்த நட்சத்திரத்தை சொல்லும் பொழுது அந்த தெய்வத்தோடு தொடர்பு உண்டாகிறது. அதன் நன்மை நமக்கு மட்டுமல்ல, அந்த நட்சத்திரத்தில் பிறந்த அவ்வளவு பேருக்குமே போய் சேருகிறது. ஆக ஒரு கோவில்ல போய் நட்சத்திரம் சொல்லி அர்ச்சனை செய்யறது அப்படிங்கிறது நம் சுயநலத்திற்காக மட்டுமல்ல, அந்த நட்சத்திரத்தில் பிறந்த ஆயிரக்கணக்கான பேருக்காகவும் தான். அடுத்தது அபிஷேகம் மிக உயர்ந்த பாவனை. ஒரு அபிஷேகம் 1000 பேர் பார்க்க அவர்களுக்குள் நிகழ்கிறது. இப்படி கற்பனை செய்து பார்க்க கூட ஒரு முறை நிஜமாக நடக்க வேண்டும். பால் அபிஷேகம், தேன் அபிஷேகம் எல்லாம் அபிஷேகம் பண்றோம். ஒரு முறை தான் நடக்கிறோம். 1000 பேர் பார்க்குறாங்க. 1000 பேர் மனசுக்குள்ள அது நடக்கிறது. 1000 பேர் மனசுக்குள்ள அது நடக்கணும்னா ஒரு முறை வெளியில நிஜமா நடக்கணும். அது விரயம் அல்ல, சேமிப்பு. மனசுக்குள்ளே சேமிக்கப்படுகிறது. உயர்ந்த வஸ்துக்களாலே இறைவனை நாம் தியானிக்கிறோம், அவனை சந்தோஷப்படுத்துகிறோம். அது ஒரு உயர்ந்த செயல், அது விரயம் அல்ல. இறுதியில் அது பன்மடங்கு இறைவனாலே நமக்கு திரும்ப தரப்படுகிறது. அதற்குத்தான் அது அர்ச்சனை என்பது, அபிஷேகம் என்பது ஒரு முதிர்ந்த செயல்பாடு, இயற்கையை புரிந்து கொண்டு செயல்படுகிற ஒரு தன்மை, அகங்காரமற்ற ஒரு போக்கு, அதுக்குள்ளே தியாகம் என்பது இருக்கிறது. அதனால்தான் இதெல்லாம் நம் சமூகத்தில் ஆலயங்களிலே நடைமுறையிலே வைக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு இறை வணக்கம் அப்படின்ற அந்த தலைப்புக்கு கீழே எவ்வளவு அழகா எளிதில் புரிகிற விதத்தில் ரொம்ப நுட்பமா சொல்லியிருக்காரு இல்லையா? தொடர்ந்து சிந்திப்போம்.
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.